Hi hello students, welcome back to Nurses Profile channel. 12th standard complete பண்ணதுக்கு பிறகு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக வந்து கேள்விப்படுவீங்க, இல்லைனா வந்து பயன்படுத்துவீங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது பேராமெடிக்கல் இல்லைனா நர்சிங் கோர்சஸ்க்காக மட்டும் இல்லை, எந்த ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னாலுமே இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஒரு பார்ட், ஒரு அங்கமாக இருக்குது. இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, MBBSஆக இருந்தாலும் சரி, நமக்கு அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஈவன் art & Science கூட நம்ம படிக்கணும் அப்படின்னா இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கவுன்சிலிங்னா என்ன, இந்த கவுன்சிலிங்கில் எக்ஸாக்டாக என்ன நடக்குது, ஏன் இந்த கவுன்சிலிங் நம்ம அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் இந்த கவுன்சிலிங் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப தெளிவான ஐடியா கிடைக்கும். அண்ட் நம்மளோட வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. அண்ட் நமக்கு டெலகிராம்லேயும் சேனல் இருக்குது, நர்சஸ் ப்ரொஃபைல் நீங்கள் சர்ச் பண்ணாலே ஈஸியாக நம்மளோட சேனலை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். கவுன்சிலிங் அப்படின்னா தமிழில் வந்து கலந்தாய்வு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த எஜுகேஷன் பர்பஸ்க்காக என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கலந்தாய்வு நடத்துகிறாங்க. நம்ம இப்போ நம்ம ஒரு கோர்ஸ் நீங்கள் படிக்கணும்னு நினச்சதுக்கப்புறம் எங்கெல்லாம் அந்த கோர்ஸ் இருக்குது, எங்கெல்லாம் காலேஜ் இருக்குது, ஒவ்வொரு காலேஜ்லேயும் எவ்வளோ ஃபீஸ் இருக்கும், எப்படி அந்த காலேஜில் நம்ம வந்து அட்மிஷன் போடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நிறைய பேருக்கு இது வந்து என்ன செய்யாதுன்னா தெரியாது. குறிப்பாக வந்து எல்லா மாணவர்களும் வந்து ஒரு காலேஜில் நம்ம படிக்கணும்னு நம்ம எய்ம் பண்ணாலும் எல்லா காலேஜுக்கும் போய் அட்மிஷன் போடணுமா, இல்லை எல்லா காலேஜ்லேயும் ஃபார்ம் வாங்கணுமா, இந்த மாதிரிப்பட்ட நிறைய குளறுபடிகள் இருக்கும். ரெண்டாவது, எல்லா காலேஜ்லேயும் போய் அப்ளிகேஷன் வாங்குறதும் எல்லா காலேஜ்லேயும் வந்து அட்மிஷனுக்கு ட்ரை பண்ணுறதும் வந்து ஒரு சாத்தியம் இல்லாத செயல். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணி ஒரே இடத்துல பண்ணுறதுக்காக, அதாவது ஒரே இடத்துல இது எல்லாமே நடக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு சிஸ்டம் தான் என்ன அப்படின்னா இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது. ஸோ இந்த கவுன்சிலிங் மூலமாக மாணவர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் வந்து ஒரு சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் கலந்தாய்வில் கலந்து நீங்கள் போகும்போது உங்களுக்கு 20,000லேருந்து 30,000 வரைக்கும் கண்டிப்பாக என்ன செய்யும் அப்படின்னா அந்த பேமெண்ட் ஆப்ஷன் வந்து குறையும். ஏனி வந்து நம்ம டொனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது கவுன்சிலிங் மூலமாக நம்ம போகும்போது. ஏனி பார்த்திங்கன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய காலேஜஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது, என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. பட் இந்த கவுன்சிலிங்குள்ளே நம்ம போகும்போது நம்ம படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த கோர்ஸ்க்கு தமிழ்நாடு பூரா எங்கெல்லாம் காலேஜ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சு எந்த காலேஜில் நமக்கு சீட்டு வேணுமோ அந்த காலேஜை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா தேர்ந்தெடுக்கலாம். ஏனி வந்து நம்ம வந்து ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். மேபி இதுக்கு ரிலேட்டடான நிறைய கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிற அவேர்னஸ் நமக்கு வந்து இல்லாமல் இருக்கலாம். அதாவது மற்ற கோர்சஸ் பற்றி நமக்கு நாலேஜ் இல்லாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் போகும்போது ஓகே, இதே மாதிரி இன்னும் நிறைய படிப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரிப்பட்ட கோர்சஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ள வாய்ப்புகளும் கிடைக்கும். சப்போஸ் இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிற ஒரு முறை இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் என்ன செஞ்சிட்ருப்போம் அப்படின்னா யோசித்துக்கிட்டு இருப்போம். ரொம்ப எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு படிப்பை படிக்கணும்னு நினைப்போம். ஒரு குறிப்பிட்ட காலேஜஸில் தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா படிக்க முடியும். ஸோ எவ்வளோ காலேஜ் இருக்குது, எவ்வளவு கோர்ஸ் இருக்குது, எவ்வளவு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு இந்த கவுன்சிலிங் மூலமாக போகும்போது ஒரு தெளிவான ஐடியா அவங்க தருவாங்க. ஸோ நம்ம வந்து அதில் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த கவுன்சிலிங் வந்து என்ன செய்யணும்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து இந்த கவுன்சிலிங்கில் போய் வரும்போது ஒரு லிமிட்டடாக இருக்கும். இப்போ 10 காலேஜ் இருக்குன்னா 10 காலேஜ்லேயும் 10 விதமான ஃபீஸ் இருக்கும். பட் கவுன்சிலிங்கில் நம்ம போகும்போது ஏறத்தாழ ஒரே அளவான ஃபீஸை நம்ம என்ன செய்ய முடியும்னா பே பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இந்த கவுன்சிலிங்கோட பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முன்னாடி எல்லாம், அதாவது இந்த கொரோனாக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த counselling எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியான கவுன்சிலிங் நடக்கும். அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ். நம்ம எல்லாருமே வந்து சென்னைக்கு போக வேண்டியது இருக்கும். அங்கே வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி ஒருத்தங்க உட்காந்துருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து என்ன கோர்சஸ்லாம் இருக்குது, எவ்வளவு காலேஜ் இருக்குது அப்படின்னு காட்டுவாங்க. நம்ம வந்து எனக்கு இந்த படிப்பு வேணும், இந்த காலேஜில் வேணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க உடனே வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு போய் நம்ம என்ன செய்யணும்னா காலேஜில் ஜாயின் பண்ணணும். ஸோ நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடம் இருக்குல்ல, அந்த ப்ரொசீஜருக்கு பேர் தான் என்ன அப்படின்னா கவுன்சிலிங். பட் இப்போ வந்து ஆஃப்டர் கொரோனா என்னாச்சு அப்படின்னா இது எல்லாமே வந்து ஆன்லைன் கவுன்சிலிங்காக நடக்குது. நம்ம சென்னைக்கும் போக வேண்டாம், அங்கே டைரெக்டாக போய் உட்காந்து யார்கிட்டையும் நம்ம பேச வேண்டியதில்லை. கம்ப்யூட்டரில் அவங்க வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய டைமுக்கு அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர்லேயே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, எந்தெந்த காலேஜில் சீட் இருக்குது. ஸோ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்டால் கூட நமக்கு சென்னையில் என்னென்ன காலேஜஸ் அவைலபிளாக இருக்குது, சீட் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி சென்னையில் உள்ள ஒரு ஸ்டூடெண்டால் இங்கே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நம்மளோட கோவில்பட்டி இந்த மாதிரிப்பட்ட சவுத் சைடு கூட எவ்வளவு காலேஜஸ் இருக்குது, எவ்வளவு சீட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். படிக்கணும்னு நினச்சா கூட நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த காலேஜஸில் போய் படிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது. இந்த கவுன்சிலிங்க்கு வந்து நமக்கு வந்து ஆன்லைனில் நம்ம அட்டன் பண்ணும்போது ரொம்பவே வந்து பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா நம்ம இங்கேருந்து ட்ராவல் பண்ணி சென்னை வர போக வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளோட கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்து நீங்கள் உங்கள் அப்பா அம்மா இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துருந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த கவுன்சிலிங்கை வந்து அட்டன் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட கம்ப்யூட்டரில் காட்டுவாங்க. அந்த கோர்ஸ்க்கு என்னென்ன காலேஜஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுவாங்க. ஸோ நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதுக்கு என்னென்ன காலேஜஸ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணாலே போதும். கவுன்சிலிங் வந்து ரொம்ப சிம்பிளாக என்ன செஞ்சிடும் அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து கவுன்சிலிங். கவுன்சிலிங் அப்படிங்கிறது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். நீங்கள் அவசரப்பட்டு யாருமே வந்து டொனேஷன் கொடுத்தோ இல்லைனா சீட் கிடைக்காது அப்படின்னு சொல்லி ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா சீட் வந்து கவுன்சிலிங்கில் அவைலபிளாக இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங்கில் வந்து சீட் கிடைக்கும். சீட் கிடைக்காம போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஈவன் லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் முடித்த பிறகு கூட நிறைய காலேஜஸும் சீட்டும் வந்து வேக்கன்சி இருந்துச்சு. ஸோ டொனேஷன் அந்த மாதிரியெல்லாம் பே பண்ணி அவசரப்பட்டு என்ன செய்யாதீங்கன்னா காலேஜில் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லா காலேஜ்லேயுமே வந்து கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகும் சீட் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட நம்ம கேட்கும்போது சொல்லுவாங்க சீட் இல்லை, எங்ககிட்ட ஒரு சீட் தான் இருக்குது, 2 சீட் தான் இருக்குது, கவுன்சிலிங் முடிஞ்சு வர்றதுக்குள்ளே வந்து சீட் வந்து ஃபில் ஆகிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து பயப்படாதீங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். கவுன்சிலிங்கில் சில நேரம் நம்ம நினைக்கிறத விட, நம்ம ஆசைப்பட்டதை விட பெஸ்ட்டான காலேஜ் நமக்கு என்ன செய்யணும்னா கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கிற நேரம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் உங்களுக்கு கம்மியாக வந்துச்சு அப்படின்னா இந்த கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணதோட முழு பலனை நீங்கள் என்ன செய்ய முடியும்னா அனுபவிக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு மார்க் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜே சில நேரம் கிடச்சிடும். கவர்மெண்ட் காலேஜஸ் கிடச்சிட்டு அப்படின்னா ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ எனிவே அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசரப்பட்டு ஒரு ப்ரைவேட் காலேஜில் அட்மிஷன் போட்டாலும் ஃபுல் ஃபீஸ் எல்லாம் யாருமே வந்து கட்டாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த கவுன்சிலிங்கை பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து பே பண்ணுங்க. So my dear students, counselling பற்றி ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் இந்த அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை வந்து பாஸ் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நர்சஸ் ப்ரொஃபைலுங்கிற நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye, thank you.